ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இனிய நண்பர்களுக்கும் இனிய உறவுகளுக்கும் அன்பு வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றும் கூட நாம் ஒரு வசனத்தை தியானிக்கும்படியாக நாம் 112ஆம் சங்கீதம், சங்கீதம் 112ஆம் சங்கீதத்திலே 1ஆம் வசனம் சொல்கிறது, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கட்டளைகளில் பிரியமாயிருப்பது சங்கீதக்காரன் வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய பிரமாணங்களையும் ஆண்டவருடைய கட்டளைகள் மீது பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே சங்கீதக்காரன் தாவீது ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் தேவனையே உயர்த்தி பாடுகிறார். அந்நாட்களில் பார்த்தோமானால் 5 ஆகமங்கள் மாத்திரம்தான். அந்த 5 ஆகமங்களையே அவர் என்ன பண்ணுகிறார்? அதில் சொல்லப்பட்டிருக்கிற பிரமாணங்கள், அதில் சொல்லப்பட்டிருக்கிற கட்டளைகளையே அவர் என்ன பண்ணுகிறார்? அவ்வளவு உயர்த்தி, இது என் ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட கட்டளை, இது என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த கற்பனைகள், இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் தேவன் கொடுத்த காரியங்கள் என்று சொல்லி அதை உயர்த்தி மேன்மையாக அவர் பாராட்டுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம் ஆண்டவர் மீது பிரியமா இருக்க வேண்டுமா? அப்போ நாம என்ன பண்ணணும்? முதலாவது கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருக்கு பயப்படுதல்னா நமக்கு தெரியும், தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று சொல்லி நீதிமொழிகள் புத்தகத்துல வாசிக்கிறோம். இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்க கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருந்து. 1ஆம் சங்கீதத்துல நீங்க பாத்தீங்கன்னா 2ஆம் வசனத்துல கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ வேதாகமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பரிசுத்தமான இந்த வேதாகமத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வாசிக்கும் பொழுது, வாசிப்பது மாத்திரமல்ல, அதை உங்கள் உள்ளத்திலே தியானம் செய்வது, அதை மெடிடேட் பண்ணுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக ஒரு தேவ பிள்ளை வளர வேண்டும். ஆகவே நாம் வேத வசனங்கள் நமக்குள்ள இல்லை என்றால் நாம் தேவனை பற்றி வெளியே சொல்ல முடியாது, அல்லது தேவனை குறித்த ஒரு தெளிவு நமக்கு கிடைக்காது. வேதத்திலே தேவனை குறித்த ஒரு வெளிப்பாடு இருக்கிறது. ஆகவே இந்த வேதத்தின் தேவன் நம்முடைய தேவன். ஆகவே இதை எழுதினது இது வேதாகமத்திலிருந்தால் இந்த எழுத்தின்படிதான் இருக்கும். ஆனால் என்றைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை அந்த வேத வசனத்தை எடுத்து இது எனக்காக சொல்லப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தங்கள், நான் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வேத வசனங்கள், நான் தவறும் பொழுது இந்த வசனங்கள் எனக்கு என்னை தேவனுடைய வழியில் நடத்துகிறது, நான் கைவிடாமல் காக்கிறது என்று சொல்லி அநேக வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டு. ஆகவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு வசனம் சொல்கிறது இல்லையா, உன் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது அவருடைய கரம் நம்மை தாங்குகிறது. அல்லேலூயா. ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் பிரியமாயிருந்து அதை ஆசையா வாசிங்க, அதை நேசித்து வாசிங்க, அதுல என் ஆண்டவர் பேசியிருக்கிறார் என்ற ஒரு விசுவாசத்தோடு வாசிங்க, ஆண்டவர் உங்களோடு இடைபடுவார். ஆகவே வேதத்தின் வார்த்தைகள் ஒரு மனிதனை கீழே விழாது. இந்த உலகத்துல பல தத்துவங்கள், பல வார்த்தைகள் எல்லாம் நம்புகிறாங்க. ஆகவே அதுவே ஒரு மனிதனுக்கு அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்கும்னா, கர்த்தருடைய வேதம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்துகிறதா இருக்கிறது. ஆகவே வேதத்தை நம்பி அந்த வார்த்தைகள் மீது விசுவாசமாய் என் வாழ்க்கையில என் தேவன் ஆசீர்வாதமாய் நடத்துவார், என் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நம் வேதத்தின் வார்த்தைகளை எடுத்து நாம் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க அவருடைய வேதத்தின் மேல் பிரியமா இருந்தீர்கள் என்றால் நீங்கள் தான் பாக்கியவான். அல்லேலூயா. நீங்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகவே வேதம் அழகாக சொல்கிறது, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலிருந்து நீங்க வேதத்தை ஒரு நேசிங்க, அன்போடு அதை லவ் பண்ணுங்க, வேதத்தின் வார்த்தைகளை விசுவாசிங்க. உங்களுக்குள்ளாக எந்த அளவுக்கு வேதத்தின் வார்த்தைகளை உள்ளே போடுகிறீங்களோ அந்த அளவுக்கு உள்ளே இருக்கிற தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத எண்ணங்கள் உங்களை விட்டு விலகும். தேவனுடைய பிரசன்னம் உங்களை நிரப்பும். ஆகவே கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை வழிநடத்தும். ஆகவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு ரட்சிப்பின் பாதையில உங்களை வழிநடத்தும் இந்த வேதத்தின் வார்த்தைகளை நீங்கள் விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்படுகிறது. ஆகவே நமக்கு புரியவில்லை என்றால் நம்ம வாசிப்போம், ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே இந்த வசனங்கள் எனக்கு புரியல, எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி தேவ பிரசன்னத்துல நிறைந்து திரும்பவுமாக வாசிங்க. எப்படி வாசித்து வாசித்து கர்த்தர் அதற்கான வெளிச்சத்தை உங்களுக்கு தருவார், அதற்கான விளக்கத்தை உங்களுக்கு தருவார். ஆகவே வேதத்திலே வாசிக்கிறதுக்கு நீங்க சோர்ந்து போகாதீங்க, அதை சோம்பேறித்தனப்படாதீங்க. உற்சாகமா, இது என் தேவன் கொடுத்திருக்கிற ஒரு பொக்கிஷம். அல்லேலூயா. தேனிலும் மதுரமானது தேவனுடைய வார்த்தை. பாடுறோம் இல்லையா, தேனிலும் மயிலும் திவ்ய மதுரமாமே அவருடைய வார்த்தை. சரிங்களா? ஆகவே இன்றைக்கும் கர்த்தாவே கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்களை உயர்த்துகிற நாட்களை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கும் நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணுங்க, வேதத்தை ஒவ்வொரு நாளும் தியானிங்க. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. அந்த வார்த்தை எனக்கு என்ன சொல்கிறது, என்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு அது என்ன சொல்கிறது என்று சொல்லி சற்று சிந்தித்து பாருங்க. அல்லேலூயா. அதுவே இந்த வேதம் நம்மை கைவிடவே விடாது. ஆகவே வேதத்தின் வார்த்தைகளை பிடித்து அதை விசுவாசித்து அறிக்கை செய்திருக்கிற இன்றைக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானத்தில் ஆண்டவர் கொண்டு போகிறார். அவருடைய ஊழியங்களிலே, அவருடைய செல்வத்திலே ஆண்டவர் உயர்த்துகிறார். காரணம் ஒன்றே ஒன்று, தேவனுடைய வார்த்தை என்னை கீழே விடாது. அல்லேலூயா. இன்றைக்கும் அதை நம்புவோம், அதை விசுவாசிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen, amen.